வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உம் வல்லமையால் எம்மை நிறைத்து நீராளுகை செய்யும்.
கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளிலே ஆண்டவருக்குள் சேர்ந்து வந்திருக்கின்ற நாம் ஒவ்வொருவரும் இறைவனை துதிக்கவும் இறைவனுடைய அருளாசிரை பெற்றுக்கொள்ளவும் வந்திருக்கின்றோம். உங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்குள் அழைக்கின்றேன். வாருங்கள், சேர்ந்து ஜெபிப்போம், சேர்ந்து துதிப்போம். இன்று குடும்ப ஆசிர்வாதத்திற்காக நாம் நம்முடைய ஜெபங்களை ஏறெடுக்க இருக்கின்றோம். இறைவன் இந்த உலகத்தை படைத்தார். இந்த உலகத்தில் மனிதர்களையும் படைத்தார். குடும்பம் குடும்பமாக படைத்தார். குடும்பத்திலுள்ள ஒவ்வொரு நபர்களையும் ஆசிர்வதித்தார். குடும்பங்களை விரும்புகின்ற அவர் குடும்பங்களை ஆசிர்வதிப்பதிலும் அவர் தவறாது தன் பணியை செய்து கொண்டிருக்கின்றார். ஆம், எனவேதான் ஏதேன் தோட்டத்திலே மிக அருமையான ஒரு குடும்பத்தை அவர் உருவாக்கினார். முதுபெரும் தந்தையாகிய ஆபிரகாமின் வழியாக குடும்பங்களை எல்லாம் இறைவன் நிறைவாக ஆசிர்வதித்தார். மனுக்குல மீட்புக்காக தன் மகனையும் கொடுக்க இயேசு என்ற திருமகனை கொடுப்பதற்காக அன்னை மரியாளையும் புனித சூசையப்பரையும் திருக்குடும்பமாக இணைத்து கொடுத்தார். இவ்வாறு திருக்குடும்பங்களின் வழியாக குடும்பங்களின் வழியாக இறைவன் செய்த ஆசீர்வாதங்களை எல்லாம் நினைத்து பார்த்து இறைவன் நம் குடும்பங்களையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்க இருக்கின்றோம். குடும்பங்களில் இருந்துதான் இறைவன் தனக்கு உரியவர்களை தேர்ந்தெடுக்கின்றார். தனக்குரியவர்களை தேர்ந்தெடுத்து அவர்கள் வழியாக ஆசீர்வாதமான காரியங்களை இந்த அகில உலகுக்கும் செய்து கொண்டிருக்கின்றார். இத்தகைய தந்தையிடம் நாம் நம்மையே அர்ப்பணித்து இறை ஆசீரை நம் குடும்பங்களுக்காக வேண்டி ஜெபிக்க நாம் கடந்து செல்வோம் ஜெபத்திற்குள். தந்தையாகிய இறைவா, நல்லதோர் குடும்பத்தை எங்களுக்கு ஆசீர்வாதமாக கொடுத்ததற்காக நன்றி கூறுகிறோம். எங்களை வாழ்விக்கும் தெய்வமே இறைவா, எங்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவரையும் நீர் வாழ்விப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டு முழுவதும் நன்மையால் நிரப்பும் இறைவா, எங்கள் குடும்பங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நன்மையால் நிரப்பி ஆசீர்வதிப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் குடும்பங்களில் நீர் ஆசீர்வாதமாக கொடுத்திருக்கக்கூடிய எங்களுடைய பெற்றோர்கள், எங்களுடைய முன்னோர்கள், எங்களுடைய உடன்பிறப்புகள், எங்களுடைய குழந்தைகள், எங்களுடைய தலைமுறையினர்கள் அத்தனை பேரையும் நீர் உம்முடைய பேரன்பால் நிரப்பி ஆசீர்வதிப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம்.
எங்கள் குடும்பத்தில் எங்களோடு இணைந்து கொண்ட பிள்ளைகளாகிய மருமகன், மருமகள், அவர்களுடைய குடும்பத்தார், அவர்களுடைய பெற்றோர், இவர்களின் வழியாக எங்களுக்கு நீர் செய்கின்ற சகல நன்மைகளுக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ எங்களுடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கின்றீர். எங்கள் பிள்ளைகளின் தொழிலை, படிப்பை, வாழ்க்கையை, அவர்களுக்கு தேவையான செல்வ வளங்களை, அவர்களுடைய வருமானத்தை, அவர்கள் தங்கியிருக்கக்கூடிய இல்லங்களை நீர் ஆசீர்வதிக்கின்றீர். எங்கள் குடும்ப நபர்கள் ஒவ்வொருவரும் போகும்போதும் வரும்போதும் அமரும் போதும் மூச்சிலும் பேச்சிலும் நீர் நிலையாக இருந்து அவர்களை ஆசீர்வதிக்கின்றீர். இந்த தெய்வீக ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றிற்காகவும் நன்றி செலுத்துகிறோம். எரேமியா முப்பத்தொன்னு முப்பத்தி ஒன்னிலே இவ்வாறு நீர் சொல்லி இருக்கின்றீர், குடும்பங்களை எல்லாம் ஆசீர்வதித்து அவர்களோடு உடன்படிக்கை செய்து கொள்கிறேன் என்று. அவ்வாறு எங்கள் குடும்ப உறுப்பினர்களையும் நீர் ஆசீர்வதித்து ஒவ்வொரு நாளும் உடன்படிக்கை செய்து கொண்டு எங்களை இந்த உலகத்திலே நீர் வாழ்விக்க செய்து கொண்டிருக்கின்றீர். எல்லாவற்றிற்கும் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அன்பின் நிறைவா, இந்த புதிய காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். அதிசயங்கள் செய்பவரே, உமக்கு கொடான கொடி நன்றியை செலுத்துகிறோம். அற்புதங்கள் செய்கின்றவரே, எங்கள் குடும்பத்தை உம்முடைய கரங்களிலே ஒப்புடி ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களுடைய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம். இந்த சமூகத்தை ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை விரும்புபவர்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை வெறுப்பவர்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் மீது நம்பிக்கை உடையவர்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீர் இந்த உலகத்திற்கு எங்களை அனுப்பியிருக்கிறீர் என்றால் அது ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். அந்த காரணத்தை நீர் தெளிவுபடுத்துவதற்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பா, எல்லாரையும் உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய அன்பும் அருளும் ஆசீரும் ஆற்றலும் எங்களோடும் எங்கள் பணிகளோடும் எங்கள் குடும்பங்களோடும் எங்கள் குடும்ப உறுப்பினர்களோடும் இந்நாள் வரை இருந்தது போல இனிமேலும் இருந்து ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.